கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு.
பெண் இல்லாத ஊரிலே புதிதாய் பூ பூப்பதில்லை.
ராஜா சாருக்கு நிறைய பாடல்கள் பாடினார். ஒரு பத்து பதினஞ்சு பாடல்கள் அன்றைக்கி பாடியிருந்தேன்.
சரிங்கண்ணா.
நிறைய சாங்ஸ் வெளியே வரலன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பாடினது அமுதும் தேனுன்னு ஒரு தமிழ் படம், பிஏ சிதம்பரநாத் இசையில் பாடினேன்.
Unni Menon அவர்களோட திரைப்பட என்ட்ரி எப்படி நடந்தது அப்படின்றது நிறைய பேர்,
நிறைய பேர் நிறைய சேனல்ஸில் சொன்ன விஷயந்தான் இது.
ஆனால் அது எந்த ஏஜில்
இருந்தாலும் நீங்கள் கேட்கும்போது சொல்ல முடியும் இல்லை.
அண்ணா?
எனிவே, ஃபஸ்ட்டு வந்து நான் பாடினது அமுதும் தேனுன்னு ஒரு தமிழ் படம், பிஏ சிதம்பரநாத் இசையில் பாடினேன்.
சரிங்கண்ணா.
அது ஆக்சுவலி நான் ரெக்கார்டிங் ஃபஸ்ட் டைம் ஒரு ரெக்கார்டிங் பாடுறது வந்து அந்த பாடல் தான்.
ம்.
அது வந்து படம் அமுதும் தேனுன்னு ஒரு படம். அந்த படமே வெளியே வரல.
சரிங்க. ம் ம் ஓ
பட்டுன்னு ஒரு தமிழ் ஃபீமேல் சிங்கர் கூட பாடினது. அந்த படம் வெளியே வரல.
சரிங்க.
ஆனால் மலையாளத்தில் நிறைய பாடிட்டு இருந்தேன் ஷாம் சாரோட பாடல்கள்.
ஓ
அந்த டைமில் ஷாம் சாரோட இன்சார்ஜும் ராஜா சாரோட இன்சார்ஜும் கல்யாணம்னு ஒருத்தர், அவர் இப்போ இல்லை.
ஆமாம்.
அவர் தான் என்னை ராஜா சார் கூப்பிடுறாருன்னு சொன்னார். எனக்கு நம்ப முடியலை. ஏன்னா ராஜா சார் வந்து நம்ம போய் பார்க்கணும் முதல்ல.
ம் கண்டிப்பாக.
இப்போ ஷாம் சாரோட இன்சார்ஜு சேம் இன்சார்ஜ் ஆனதுனால அவர் சொன்னார், நீங்கள் வந்து ராஜா சாரை பார்க்கணும் இன்றைக்கி, அவர் வர சொன்னாருன்னு சொன்னார்.
ம்
எனக்கு இப்போவும் நம்ப முடியலை. நான் போய் பார்த்தேன், அவருக்கு பாடினேன், எல்லாம் எனக்கு இப்போவும் நம்ப முடியலை. அன்னைக்கு நான் போன போது எனக்கு வாய்ஸ் டெஸ்ட் கூட பண்ணல அவர் அன்றைக்கி. நாளைக்கு வந்து எனக்கு ஒரு மூணு சாங்ஸ் பாடணும் அப்படி சொன்னார் அவர்.
டைரக்ட்.
ஆ
அதாவது அதுக்கு முன்னாடி ஒரு வேளை ஷாம் சார்கிட்ட நீங்கள் பாடிய பாட்டு ஏதாவது கேட்டிருக்கலாமோ?
கேட்டிருப்பாரா என்னமோ இப்பவும் தெரியாது எனக்கு. நான் நானும் கேட்கல. எனக்கு அவர் முன்னாடி நிற்கிறதுக்கே பயமாக இருந்தது அன்றைக்கெல்லாம்.
கண்டிப்பாக அண்ணா.
அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி அவர், such a powerful personality and powerful music as well. அதனால் நான் கல்யாணம் சார் கல்யாணங்கிட்ட அன்றைக்கே சொன்னேன் நான், நான் ராஜா சாரை பார்க்குறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும், அவரை நானே போய் பார்த்தா அப்புறம் பா இல்லை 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 அவர் வர சொன்னார், நீங்கள் வந்து பாடுங்கன்னு சொன்னார்.
ம் ஆ ஆ
இப்போ நம்ப முடியலை. நான் இந்த song வந்து பிரசாத் ஸ்டுடியோவில், பிரசாத் லேப் தியேட்டரில் அவர் கண்டக்ட் பண்ணி ஒரு thirty five forty piece orchestra வச்சு கண்டக்ட் பண்ணி பாடின பாடல் இது.
ஆஹா,
அந்த பாடலில் அதான் வெளியே வந்தது.
what a blessing, what a blessing.
Kamal Haasan sir, Bharathi Raja sir எல்லாமே ஆல் ஃபேமஸ் பர்சனாலிட்டி.
என்ன காம்பினேஷன், என்ன காம்பினேஷன்,
எஸ், அதுவும் ராஜா சார் music அவரே இசையமைத்து அவரே கண்டக்ட் பண்ணி எனக்கு பாட முடிஞ்சதுன்னு நினைக்கும்போது இப்போது எனக்கு நம்ப முடியலை.
பெரிய லக்கு.
அது
எவர் கிரீன் song ன்னு அந்த song பொன்மானே கோபம் எனும்.
கமல்ஹாசன் ஆக்ட் பண்ண படம். கமல்ஹாசனோட பாடல் நான் அன்னைக்கு பாடினது. அப்புறம் எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வேட்டையாடு விளையாடு கூட பாடினேன்.
அது வந்து குரல் வந்து கடவுள் கொடுத்ததுன்னு, அதுக்கு வந்து என்றும் இளமை. இந்த பாட்டு கேட்போம்.
ரொம்ப எஸ். காவல் காப்பவன் கைதியாய் நிற்கிறேன்.
எவ்வளோ லக்கி அண்ணா நீங்கள். ராஜா சார் கண்டக்டிங்.
வயலன்ஸ் எல்லாம் எவ்வளோ வயலன்ஸ் இருக்குல்ல, அந்த வயலன்ஸ் எல்லாம் ஒரு இன்ஸ்பைரிங்காக இருந்தது அன்றைக்கெல்லாம்.
இல்லை, அவர் முன்னாடி அவர் கண்டக்டிங்கில் ரீ ரெக்கார்டிங் பார்த்துருக்கேன். நாங்கள்லாம் என்ட்ரான பிறகு அவர் ஐயோ அவருடைய கண்டக்டிங்கில் பாடணுன்றது சாதாரணமல்ல.
ரெக்கார்டிங் இது இன்னும் இதோட நல்லா,
அது வந்து உங்களுக்கு கிடைத்த பாக்கியம்.
அதாவது நடுங்கும் மனம் அன்னைக்கெல்லாம் நடுங்கும் நம்ம பாடும்போது. அந்த நடுக்கம் இப்போ அந்த பாட்டு கேட்கும்போது உங்களுக்கு தெரியும், நடுங்கி தான் பாடியிருக்கு.
கண்டிப்பாக. என்ன ஒரு டிஃப்ரெண்ட் கம்போசிஷன்.
எஸ். இப்போ நமக்கு மேடையில் வந்து அதை இம்ப்ரூவைஸ் பண்ணி பாடலாம், அதெல்லாம் பாடலாம். அன்னைக்கு அந்த ரெக்கார்டிங் வந்து அப்போ படித்து பாடும்போது இருக்கிற அந்த ஒரு பயம் இருக்கு.
ஐயோ Very difficult tune also.
Yes.
கேட்குறதுக்கு எவ்வளோ.
அதாவது நமக்கு அந்த கான்செப்ட் புரியறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஆமாண்ணே.
அந்த கட்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு சொல்லுவார் அன்னைக்கெல்லாம் அவர்.
ஆமாம்மா, அதுதான் அழகு.
அந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவர்.
ஆமாம் ஆமாம்மா
அந்த கட்டிங்ஸ் எல்லாம் ஏன் அதை சஸ்டெயின் பண்ணுறேன் அப்படியெல்லாம் கேட்பார் அவர். நான் கட் பண்ணி தானே பாட சொன்னேன் அப்படியெல்லாம் கேட்பார்.
ஆமாம்.
அது கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் பாட்டு.
அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பினை தந்த இசை ஞானி அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டிய நேரம்.
நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ராஜா சாருக்கு நிறைய பாடல்கள் பாடினார். ஒரு பத்து பதினஞ்சு பாடல்கள் அன்றைக்கி பாடியிருந்தேன்.
சரிங்கண்ணே.
நிறைய சாங்ஸ் வெளியே வரலன்னு சொல்லலாம்.
ஓ
பியூட்டிஃபுல் சாங்ஸ் எல்லாம் பாடியிருந்தேன். அவர் இப்போது ஞாபகம் இருக்கிற ஒரு song வந்து அதை என்னுடைய song என்னுடைய வாய்ஸில் வந்திருந்தால் நல்லா ஹிட்டாக இருந்திருக்கும்.
அண்ணே.
பட் அதை அதை வெளியே வரலன்னு நினைக்கிறேன். அது ஒரு song எனக்கு ஞாபகத்துக்கு வருது, ஒரு ஃபோர் லைன்ஸ் பாடுறேன் நான்.
ம் ம்.
லலா லலா இப்படி ஒரு பாடல் பாடினேன், அது வெளியே வரலன்னு நினைக்கிறேன்.
நல்ல மெலடி, நல்ல மெலடி
எஸ். அது மாதிரி நிறைய ஒரு பத்து பதினஞ்சு பாடல்கள் நான் பாடியிருக்கேன்.
அண்ணே.
But unfortunately most of the songs didn't come out.
ம் Ah but எல்லாத்துக்கும் ஈடாக பொன்மானே what is song இன்றைக்கும் இல்லை, என்றைக்கும்
இப்போவும் எப்போ எயிட்டி ஃபைவ் ரெக்கார்ட் பண்ண பாடல் இப்போது நான் மேடையிலெல்லாம் பாடிட்டு இருக்கிறேன்.
இந்த இப்போ இல்லை, இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இதே இளமை இருக்கும் அந்த பாடலுக்கு.
ஆமாம், ஏன்னா அந்த ஆர்கெஸ்ட்ரா இப்போ லைவ் ஆர்கெஸ்ட்ரானா இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா லைவாக வாசிக்கும் போது இவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு song சொல்லிட்டு அவங்க நல்லா இன்ஸ்பைரிங் வாசிப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்ததாக அதாவது ஆஸ்கார் நாயகர் நம்ம A R Rahman அவர்கள்கிட்ட நிறைய வித்தியாசமான பாடல்கள், ஃபென்டாஸ்டிக் சாங்ஸ், அதாவது எவர் கிரீன் சாங்ஸ் பாடிருக்கீங்க நீங்கள்.
அது ஒரு லக், அதாவது பாக்கியம் சொல்லலாம். ஏன்னா அது எனக்கு கிடைத்த பாடல்கள் எல்லாமே நல்ல வரிகளாகவும் இருக்கும், டியூனும் நல்லா இருக்கும், நல்ல மெலடியாகவும் இருக்கும்.
கண்டிப்பாக. அதாவது அவர் அவருடைய முதல் படத்திலிருந்தே இருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், ரோஜா.
அது பெரிய பாக்கியம்.
ரோஜால இருந்து ஒரு பத் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது பாடல்கள் தமிழ்லையும் தெலுங்குலையும் ஈவன் மலையாளத்தில் கூட டப் பண்ணும்போது பாட முடிஞ்சுது.
வாவ். ஆமாம்,
So I think I sang around twenty nine songs of Rahman so far. ஒரு பெரிய விஷயம் அது.
ஸோ பெரிய விஷயம் தான். பெரிய அதில் வந்து புது வெள்ளை மழை என்ன ஒரு அற்புதமான கம்போசிஷன்.
நைன்டி ஒன் நைன்டி டூவில் பாடின பாடல் இப்போ கேட்கும்போதும் இப்போ ரெக்கார்ட் பண்ண ஒரு song மாதிரி இருக்கும் அது.
அந்த ஃப்ரெஷ்னஸ்
அதாவது இப்போதைய ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாடலாக இருக்கும் இப்போவும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அது எப்படின்னா ரஹ்மான் வந்து அன்னைக்கு அவ்வளோ ஃபோர் சைட்டடாக பண்ணியிருப்பார் அந்த song. Technically is so brilliant that you know ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் music, அந்த மாதிரி ஒரு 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 தாட் தான் அது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த தாட்டில் தான் இந்த song, all the songs is I mean did those days sound so fresh even now.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த technically brilliant songs and also அந்த சவுண்டிங் சவுண்டிங்கில் வந்து அஹ், அவரை பீட் பண்ண ஒரு ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு அவ்வளோ ஒரு இன்டெலிஜென்ஸ் இன் சவுண்டிங்.
கிரேட் பர்சனாலிட்டி. ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா. அந்த song பார்ப்போம் அப்புறம்.
பெண் இல்லாத ஊரிலே அடியான்,
என்ன ஒரு கம்போசிஷன்!
ஒரு டிஃப்ரெண்ட் மூட் கிரியேட்டிங் சாங்ல படி.
இன்னைக்கு இல்லை, என்றைக்கும் இது பயங்கர ஹிட்டு. கண்ணுக்கு மையழகு, What a song அண்ணா.
ஷூர்.
அந்த பாட்டு ஒரு பல்லவி எங்களுக்காக.
சுஷீலாமாவும் பாடியிருக்கேன் அந்த பாடல்.
ஆமாம் ஆமாம்,
சுஷீலாம்மா பாடின பாடலில் அந்த ஃபஸ்ட்டு ஹம்மிங் கூட நான் பாடியிருக்கேன். அவங்க கூட பாடுறதெல்லாம் பெரிய ஒரு பாக்கியம் தான். நீங்கள் நிறைய பாடல்கள் பாடியிருக்கீங்க.
கண்டிப்பாக. அண்ணா.
கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு.